ம் ஆ
சொக்கநாதரை தவிர்த்து ஒரு கடவுளுக்கு சிறப்பு இருக்கல, அது இவர்தான்.
ம்
பேரையும் சொல்லி அதுக்கான சிறப்பையும் சொல்லி.
ம் அப்படியா?
அப்புறம் எதுக்கு நீ வந்திருக்கா?
அதான் இவ்வளவு கோவப்படுறீங்க.
எதுக்கு நீ வந்திருக்கா? அப்புறம்
இருக்கட்டும்.
விநாயகர் சொல்லிட்டல, அந்த விநாயகர் யாரு?
ம் அந்த மீனாட்சி அம்மன்
அவர் அவர் பேர் என்ன? அவரை செய்தது யார்? இல்ல எங்கிருந்து எடுக்கப்பட்டது? எதுக்காக அவருக்கு அந்த பேர் வந்தது?
என்ன மொத ஒரு கேள்விதான் கேட்டீங்க, இப்ப இத்தனை கேள்வி கேட்க.
நான் கொஞ்சம் இறக்கப்பட்டு சரி இந்த விநாயகர் சொன்னேன்னா உன்னை விட்டுட்டு அடுத்தடுத்து போலான்னு பார்த்தேன். ஆனா எவ்வளவு இது திமிரு இருந்தா நீ ஏன் வரல புடிங்கி ஏன் கண்ணை நீ குத்த பார்த்தீங்களா? இப்ப நீ சொல்லு, விநாயகர் பேர் என்ன? அவருடைய உயரம் எவ்வளவு? எங்கே எடுத்தார்கள்? எதனால அவருக்கு அந்த பேர் வந்துச்சு? வா சொல்லு. உன் வேலையை பண்றான், மண்டே புலந்துல பேச போறான்.
வள்ளிய கேள்வி கேட்டாலும் கை தட்டல பாரு ஆத்தாடி. இப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல மீனாட்சியும் சொக்கநாதரையும் விட அதீத சிறப்பு யாருக்கு உண்டு அப்படின்னா, நீங்க சொன்னீங்கல்ல முக்குருணி பிள்ளையாருக்குதான்.
நான் விநாயகர் சொன்னேன், பேர் சொல்லல. இப்ப நீ தான் சொன்ன பேரை அது சொல்லிட்டேன்.
அறுபடை வீடுன்னு சொன்னீங்கல்ல சாமி.
விநாயகர் பேர் கேட்டிருக்கேன்.
அந்த விநாயகர் பேர் என்ன அப்படின்னா முக்குருணி பிள்ளையார் ஆகப்பட்டவர். இவர் எங்க அப்படி எப்படி காட்சி தருகிறார் அப்படின்னா, அஞ்சரை அடி உயரத்தில் மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில காட்சி தர்றார். இவரை யார் எடுத்துட்டு வந்தது, பிரதிஷ்டை பண்ணது அப்படின்னா திருமலை நாயக்கர் ஆகப்பட்டவர். திருமலை நாயக்கர் மகால மகால கட்டணம் அப்படின்றதுக்காக மண்ணு தோண்ட போனாரு. எங்க? தெப்ப குளத்துக்கு. அப்ப தெப்ப குளத்துக்கு மண்ணு தோண்ட போகும்போதுதான் எங்க விசில் அடிக்காதீங்க, கொஞ்சம் குழம்பு இருக்கட்டும். அப்ப அந்த தெப்ப குளத்தை தோண்டும் போதுதான் எடுக்கப்பட்டதான் அந்த முக்குருணி பிள்ளையார். அந்த முக்குருணி பிள்ளையாரை எங்க பிரதிஷ்டை பண்றது அப்படின்னு பார்க்கும்போது மீனாட்சி அம்மன் கோயில போய் பிரதிஷ்டை பண்றாங்க. யாரு அப்படின்னா திருமலை நாயக்கர் ஆகப்பட்டவர். அப்ப அந்த திருமலை நாயக்கருக்காக தெப்ப குளத்தை தோண்டி கொடுத்தாரு இல்லையா, அதனால அவருக்காக அங்க தெப்ப உற்சவம் நடக்கும். நம்மளாம் பிறந்த நாள் எப்போதும் கொண்டாடுவோம், நாலு கிழமை வச்சு கொண்டாடுவோம். ஆனா மன்னர்கள் அப்படி கிடையாது. தை மாதம் பூச நட்சத்திரம் என்று பிறந்த அந்த திருமலை நாயக்கருக்கு அங்க தெப்ப உற்சவமானது நடக்கும். அப்ப அந்த தெப்ப குளம் எப்படி காட்சி தருகிறது அப்படின்னா ஆயிரம் அடி நீளமும் தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி அகலமும் கொண்டது இந்த தெப்ப குளம். முக்குருணி பிள்ளையார் சொல்லி இவருக்கு பேர் வர காரணம் என்ன?
இப்ப நீ தானே ஆரம்பிக்கிற. விநாயகர் பெருமானுடைய பேர் முக்குருணி விநாயகர் சொல்லிட்ட, மாட்டு கருத்து இல்ல. தெப்ப குளம் தோன்றும் பொழுது கண்டெடுக்கப்பட்டவர் சொல்லிட்ட, அதுலயும் மாட்டு கருத்து இல்ல. தெப்ப குளம்னா என்ன தெப்ப குளம் அது? என்ன சொல்றாங்க?
மாரியம்மன் தெப்ப குளங்க.
வண்டி சரி, ஒண்ணு மாரியம்மன் தெப்ப குளம் தோன்றும் பொழுது சுயம்புவாக தோண்டி எடுக்கப்பட்டார். அவர் திருமலை நாயக்கர் மகா கட்டும் பொழுது எத்தனை இடர்கள் வந்ததா, அந்த இடர் ஒவ்வொன்றையும் இந்த விநாயகர் தீர்த்ததாக அவருக்கு ஒரு நம்பிக்கை. அதனால மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே கொண்டு போய் வச்சு வழிபட்டார் அந்த விநாயகர். ஏன் முக்குருணி விநாயகர்? ஒரு இன்னைக்கு பொல்லா பிள்ளையா கற்பக விநாயகர் சொல்றோம், நலம் தந்த விநாயகர் சொல்றோம், வினை தீர்க்க விநாயகர் இருக்கிறோம்.
அததான் கேக்குறேன்.
இதெல்லாம் ஒரு பொதுவான பேர். ஆனா ஏன் முக்குருணி விநாயகர்னு பேர் வைக்கணும்? ஒரு குருணினா ஆறு படி நெல்லுன்னு அர்த்தம். அப்ப முகம் மூ
எந்த நாட்டுல அப்படின்னா பாண்டிய நாட்டுல.
அம்மா
சோழ நாட்டுல வந்து நான்கு படி, சேர நாட்டுல ரெண்டு படி. அப்ப வந்து சோழ நாட்டுல இருக்க ஒருத்தர் வந்து இந்த முக்குருணி பிள்ளையாருக்கு பன்னிரண்டு படிகளால, அதாவது மூன்று குறியினால ஒரே ஒரு குளக்கட்டை செய்து வைத்தார். அதனால அவருக்கு முக்குருணி பிள்ளையார் சொல்லி பேர் வந்துச்சு. இந்த முக்குருணி பிள்ளையாரை எப்படி வழி எப்படி இருங்க பேச விட்டு பேசுங்க.
சரி, எனக்கு இது இதுல எல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா எத்தனை எத்தனை அடின்னு நீ சொன்ன பாத்தியா?
ஆ
போற போக்குல வாழை பத்து ஊசி எத்தனை மாதிரி நீ சொல்லிட்டு போறிய. எத்தனை அடின்னு அவர் போனாவே நம்ம அண்ணாந்து பாக்குறோம். இடையில ஏதோ அஞ்சரை அடின்னு சொன்னியா? காதுல பூ சுத்துற மாதிரி.
ஏன் விவரமா தான் நிக்கிறீங்களோ?
ஒரு வார்த்தையோட வாயிலிருந்து வரும்போது கவனம் இல்லாம நிக்க மாட்டேன்.
பரவாயில்லையே.
எனக்கு தெரியுமா நீ சோதனை பண்ற. அவர் பதிமூன்று அடியிலே விநாயகர் காட்சி தருகின்றார், முக்குரு விநாயகராக.
விநாயகர் வந்து காட்சி தருகிறார்.
இது மதுரை.
தெய்வத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னா போகும்போது வழிபடலாம், வரும்போது வழிபடக்கூடாது.
திரும்பி வரும்பொழுது கூடாது.
ஏன் அப்படின்னா போகும்போது வழிபட்டோம் அப்படின்னா வரம் கொடுப்பாரு, வரும்போது வழிபட்டோம் அப்படின்னா வரத்தை பிடுங்கிப்பாரு. அந்த சிறப்பு
சரி, இது முக்குரு விநாயகர் தன்மை. இந்த விட்டு மதுரையில ஓடக்கூடிய நதி என்ன தெரியுமா?
அது விவேக நதிக்கரை, வைகை நதிக்கரைன்னு சொல்லப்படுற நதிகள்
ஏன் வைகைக்கு வைகை அப்படின்னா அது குண்டத்தை கை வச்சா கை வச்சா வைகை. எனக்கா
அப்படின்னு நிறைய சிறப்பு இருக்கு. இருக்கட்டும். மதுரையில ஒரு கடல் ஓடுது, தெரியுமா சாமி?
மதுரையில கடல் ஓடுதா? எந்த ஊர்ல கடல் ஓடுது?
ஓடுச்சு,
கடல் ஓடுச்சா?
கடல் இருக்கு.
அப்படி அதான் பார்த்தேன், அதிர்ச்சிக்குள்ளாகி விட்டேன். கடல் ஓடுகிறது என்று உடனே கடல் கேட்கிறியா? என்னவா கேட்கிற?
ராமன் உங்களை கேக்குறேன்.
இப்ப அப்பா
இல்ல என்னையா கேக்குறேன் என்னையா கேக்குறேன்னா உங்களை தான் நீங்க தானே பேசுறீங்க.
இல்லம்மா, ஒரு கேள்வி நியாயமானதா இருக்கணும். இப்ப நான் எவ்வளவு நியாயமானதா இல்ல இருமா, எல்லாரும் இங்க இருக்க நான் மதுரைக்கு போகாதவங்களா?
என்ன என்ன நியாயம் இல்லாம கேட்டுவிட்டேன்.
மதுரை போயிருக்கீங்களா? போய் போயிருக்கீங்க. வைகை நதி ஓடுது. வைகை நதிக்கு என்ன சிறப்புனா கடல்ல கலக்காத நதி. நாரி வாகன நஞ்சி கொடுத்துட்ட வாரியில் கலக்கா வைகை நதி. எவ்வளவோ சிறப்பு சொல்றோம், அது பிரச்சனை இல்லை.
ம்
கடல் ஓடு, சரி கடல் இருக்குன்னு முடிச்சுட்ட.
இந்த மாதவன் வந்து இறங்குன நதி, அதை சொல்லணும்ல.
அவர் இறங்கும் போது அந்த நதியே கிடையாது, அது ஒரு அது வேற பிரச்சனை, அதை விடுங்க.
அங்கதானே இறங்குனாரு.
ஆனா வைகை நதி இன்னைக்கு ஓடுது, நியாயம், சரி, பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நீ கடலை நீ மதுரையில பார்க்கணும்னா நேரா தூத்துக்குடிக்கு போகணும், இல்ல தொண்டிக்கு வரலாம், இல்ல மணமேல குடி போகலாம், போகலாம், தப்பு இல்ல.
ராமேஸ்வரம் போகுமா? மதுரையில கடல்
ஆமாமா, கடலை பாக்குறதுக்கு நீ அங்கதான் போய் ஆகணும்.
கடல் மதுரையில இருந்துச்சுங்க, தெரியுமா தெரியாதா? சட்ட சவுடாலு இவருக்கு தான் இவருக்கு தான் எல்லாம் தெரியும் மாதிரி எல்லா வள்ளிகளையும் போட்டு பாடா படுத்துறத என்ன நம்ம உங்களுக்கு தான் தெரியும் சட்டமா?
மதுரையில எப்படிமா மதுரையில எப்படிமா கடல் இருக்கா? என்னை பத்தி எவனோ உன்னை தப்பா சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல நான் பார்த்துட்டு வந்தாலும் சொல்றேன்.
திறமை இருந்தால் கண்டிப்பா அங்கீகாரம் உண்டு. எதுவுமே தெரியாம வாயா பார்த்து கொண்டிட்டு போனா மண்டையில அடிக்கதான் வேணும். பேச விவரம் இருந்து மண்டகணம் பண்ணா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப நீ மண்டகணமா பேசுறேன்னா திறமை இருந்து பேசுற, உன்னை நான் ஆமோதிக்கிறேன், பாராட்டு. இது என்ன பிரச்சனை உனக்கு? தகுதி இல்லாத ஆட்கள் வருகின்ற பொழுதுதான் இங்க பிரச்சனை வருது. சொன்ன மதுரை என்பது கடல் இருக்குன்னு நீ முடிக்கிற, அப்படித்தானே வள்ளி நாயகம்?
கடல் இருக்குன்னு சொன்னேன். ஆமா ஆமா.
சரி, இப்ப ஏற்கனவே சொன்ன பாத்தியா, மதுரை என்பதிலே யாருடைய மீனாட்சியுடைய தாய் தந்தை பெயர் என்ன சொன்ன?
மலையத்துவஜ பாண்டியன் காஞ்சன மாலையாகப்பட்டது,
திருமணம் செய்து முடிக்கின்ற பொழுது மலையத்துவசன் கூட இருந்தாரா?
இறந்து போயிட்டார்.
இறந்து விட்டார். ஆனால் தன் மகளை திருமணம் முடித்த காஞ்சன மாலைக்கு ஒரு எண்ணம். என்ன எண்ணம்? எப்படியாவது தன்னுடைய கணவனின் கரம் பிடித்து நான் கடலிலே நீராட வேண்டும் அப்படின்னு ஆசை. இந்த அம்மா காஞ்சன மாலைக்கு நேரா போய் தன் மகள் மீனாட்சிட்ட சொல்றாங்க, எப்படியாச்சும் உன் கணவனை ஏழு கடலை கொண்டாட சொல்லுமா அப்படின்னு. சிவபெருமானும் ஏழு கடலையுமே கொண்டு வந்தார் மதுரை மதிக்கு. கொண்டு வந்த உடனே
மதுரையில இருக்கிறவருக்கு பேர் சிவனா?
எப்படிங்க
மதுரையில இருக்கவருக்கு பேரு சிவனா?
மதுரையில சிவன் இருக்கு.
அரே நீ சும்மா இருங்க.
புரியல, எப்படி என்ன கேக்குறேன்?
இல்ல சிவன் கிட்ட போய் சொன்னாங்கன்னு சொன்னீங்களே, சிவனா மதுரையில இருந்தது?
ஓ, அவதாரத்தை கேக்குறீங்களா? சரி, சொக்கநாதர். இப்ப கேட்ட பொழுது சொக்கநாதர் சொல்றாரு, சரிமா உன் தாய் விருப்பத்திற்காக நான் அழைத்து வருகின்றேன். நான் கூட நினைச்சேன் ஒரு ஐயப்பன் தான் சொக்கநாதர் வந்துட்டாரோன்னு. சரி, பிரச்சனை இல்லை. அப்ப வந்தார் சிவபெருமான் சொக்கநாதனாக. அவர் சொல்றாரு, உன் தாய்க்கு என் விருப்பத்திற்குப்படியே ஏழு கடலையும் கொண்டாரு. ஏழு கடலை கொண்டு வந்தார். இன்று மதுரையிலேயே மூழ்கி நீராடி விட்டு புண்ணியத்தை தேடிவிட்டு ஏழு கடலும் அனுப்பப்பட்டது. சரி, இப்ப அனுப்பியாச்சு. அதற்கு சாட்சியாக என்ன பெயரோடு அந்த இடம் இருக்கிறது தெரியுமா?
எழுகடல் வீதின்னு சொல்லி அந்த எழுகடல் வீதியில தான் காஞ்சன மாளிகை ஒரு கோயில் இருக்கு தெரியுமா?
ஆ, பாத்தீங்களா பாத்தீங்களா? கடலே மதுரைக்குள்ள வரலைன்னா ஏழு கடல் வீதியில பேர் வந்திருக்குமா? அப்ப சிவபெருமான் எம்பெருமான் சொக்கநாதராக விளங்கிய அவர் தன் மனைவியின் விருப்பத்திற்காக ஏழு கடலையுமே கொண்டு வந்தார் இங்கு மீனாட்சி அம்மனுக்காக. இப்ப நீ முருக பக்தி தானே, யாரை கும்பிடுவ?
ஆமா சுவாமி, முருகரை தாங்க கும்பிடுவேன்.
இப்ப நான் பெருமாள் பக்தன், யாரை கும்பிடுவேன்?
ஆமா, நீங்க பெருமாளை கும்பிடுவீங்க.
பெருமாளை.
ம், ஆமா.
இப்ப சிவன் இருக்கார் இல்லையா, சிவனுக்கு ஒரு பிரச்சனைனா அவர் யாரை கும்பிடுவாரு? இப்ப மகாவிஷ்ணுக்கு ஒரு பிரச்சனை நேரா சிவன் வந்து விழுந்துருவாரு. பிரம்மனுக்கு ஒரு பிரச்சனை அவர் சிவன் வந்து விழுந்துருவாரு. சிவனுக்கு ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட போய் விழுகணும்? யார்கிட்ட விழுக முடியாதுல்ல.
ம், யாருமே இல்லை
ஏன்னா சிவனை மிஞ்சிய கடவுள் யாரும் கிடையாது. ஏன்னா பரம்பொருள் ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன் யாருன்னா அது எம்பெருமான் சிவபெருமான்.
சிவபெருமானாக.
அப்ப சிவனை மிஞ்சிய கடவுள்னு இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
ம்,
ஆனா அப்படி
ஆனா அவரும் வணங்குறாரு இல்லையா? சிவபெருமானும் வணங்குனாரு.
அப்படியா சிவன் ஒருத்தர் வணங்குறாருன்னா அப்ப சிவனோட பெரிய கடவுள் யாரு?
ஆமா. ஆ,
என்ன வாய் துணுக்கு உனக்கு? நான் சொல்றேன், வணங்குவார்னா தியானத்துல இருக்காருன்னா அவர் என்ன கடவுளை வேண்டிய தியானத்துல இருக்காரு? பரம்பொருளை நினைத்து அவர் தியானத்துல இருக்காரு.
சரி,
சிவனை மிஞ்சிய கடவுள் இல்லையா? அப்ப சிவன் எப்படி இன்னொரு கடவுளை வணங்க முடியும்?
வணங்கி இருக்காருங்க.
அப்படியா? சிவன் வணங்கியிருக்காரா?
ம், ஆமா, அதுவும் மதுரையில தான்.
சரி, நான் வரேன். இப்ப சிவன் வணங்குறத பேசுவோம்.
ஆ ஆ, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சொல்லுவோம்.
சிவனை வணங்கினார்கள், அவங்க நம்ம என்னன்னு சொல்றோம்? அறுபத்தி ஒண்ணு நாயன்மாரை குறிக்கக்கூடிய நூலின் பெயர் தெரியுமா?
என்னது
அறுபத்தி ஒண்ணு நாயன்மாரை குறிக்கக்கூடிய நூலின் பெயர் பெரிய புராணம் சொல்றோம்.
பெரிய புராணம்?
அதை எழுதியவர் சேக்கிழார் பெருமான். இது வந்து பக்தர்களை பற்றியது.
ம்,
ஆனா சிவன் அறுபத்தி நான்கு திருவிளையாடல் செய்தார் இல்லையா, அது மதுரை மதியில.
மதுரையில தான் அதுவும். ம்
அதை குறிக்கக்கூடிய நூல் திருவிளையாடல் புராணம்.
ம்
அதை எழுதியவர் பரஞ்சோதி முனிவர் தான். இப்ப இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல நாலு பேருக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. யாருக்கு?
திருஞான சம்பந்தர், அப்பரே சுந்தர மாணிக்க வாசகர்,
மொத்தம் எத்தனை பேரு?
நாலு பேர்.
அவங்க என்னன்னு சொல்லுவோம்?
திருஞான சம்பந்தர்,
இல்ல என்னன்னு சொல்லுவோம்?
என்ன உங்களை சமய குறவன் சொல்றோம்ல, சமய குறவர்கள் நாலு பேர்.
ஆமா.
பேர் என்ன சொன்னீங்க?
திருஞான சம்பந்தர். இதெல்லாம் ஒரு கேள்வியாங்க, சின்ன பிள்ளைய கேட்டா
ஏதோ சரி சரி சின்ன பையன் கேட்டுட்டேன். அனுபவசாலி அனுபவசாலி நீங்க சொன்னாதான் என்ன?
இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுட்டு இருக்கீரு. இப்படி வேற நீங்க சும்மா சும்மா சொல்லாதீங்க. திருஞான சம்பந்தர், அப்பரு, சுந்தரர், மாணிக்க வாசகர் சுவாமி, நாலு பேரு.
மொத்தம் எத்தனை பேர்? மொத்தம் எத்தனை பேரு?
நாலு பேரு.
நாலு பேர்ல இவன் வாய் ஒரு காது வரைக்கும் போச்சுல. நாலு பேர் கேட்டா வெறும் ரெண்டு பேர் சொல்றீங்க, நியாயமா அது?
நாலு பேர் தாங்க சொன்னேன்.
ரெண்டு பேர் சொல்லியிருக்க.
இருங்க, நான் வேணா சொல்றேன், இருங்க.
நான் ஆறு மணி வீடு சொல்லும் மட்டும் என்ன அஞ்சு சொன்னீங்க, ஏன் இன்னொரு சொல்ல என்ன நீங்க கேட்டீங்களா? நாலு பேர் கேட்ட ரெண்டு பேர் சொல்ற,
நாலு தான் சொல்ல, இருங்க. நீங்க கவனி.
ரெண்டு.